இது அட்டகாசமான புலி, இது அம்சமான புலி, இது அட்டாக் பண்ற புலி, இது சீரிப்பாய புலி, இது சிறந்த புலி, இது சூர புலி, இது வரி ஏய்ப்பு புலி, இது ஊரை ஏமாத்துற புலி, இது கரூர்ல இருந்து ஓடி போன புலி, இது பனையூர்ல பதுங்கின புலி. இந்த புலி ஒரு வெத்து புலி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனித்த பெரும்பான்மையோடு விஜய் வென்றார். அமைச்சர் யாரா? லெப்ட் பண்ணியா? நம்ம அண்ணன் நம்ம பெரியமா தான் கொஞ்சம் லைட்டா மெண்டல். கட்சி கொடிய சாக்கடையில போட்ட ஒரு கேடுகட்ட கூட்டம் அது தவெக என்கிற தற்கொலை கூட்டம். திமுக தீய சக்தி தான், அதிமுக ஊழல் சக்தி தான். அந்த ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்ன தூய சக்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல புலி படத்துக்காக வாங்கின பதினஞ்சு கோடி ரூபாய் வருமானத்தை மறைத்ததற்கு ஒன்றரை கோடி ரூபாய் நீதிமன்றம் அபராதம் விதித்து, நீதிமன்றத்தால் அபராதம் விதித்து இவன் ஒரு வருமான வரி ஏய்ப்பாளன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நம்ம வங்க புலி கேள்விப்பட்டிருக்கோம், வரி புலி கேள்விப்பட்டிருக்கோம், வரி ஏய்ப்பு புலி கேள்விப்பட்டிருக்கோமா? இதுதான் வரி ஏய்ப்பு புலி. அண்ணன் டி ஆர் வந்து ஒரு படத்தை, அந்த புலி படத்தை ஆடி லான்ச்ல, இது அட்டகாசமான புலி, இது அம்சமான புலி, இது அட்டாக் பண்ற புலி, இது அட்டகாச அழகான புலி, இது சீரிப்பாய புலி, இது சிறந்த புலி, இது சூர புலி, இது வரி ஏய்ப்பு புலி. நாட்டுல இருக்கும் காட்டுல இருக்கும் ஆயிரம் புலி, ஆனா எந்த புலி? அது வரி ஏய்ப்பு புலி, இது ஊழல் புலி, இது ஊரை ஏமாத்துற புலி, இது கரூர்ல இருந்து ஓடி போன புலி, இது பனையூர்ல பதுங்கின புலி. இந்த புலி ஒரு வெத்து புலி, அது செத்து புலி, அது ஒரு சொத்த புலி. தூக்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க, தூக்கிட்டு தூக்கிட்டு மாஸ் பெரிய கிரவுட் இருக்கு எங்களுக்கு. டேய், நீ ஆள் வச்சு கூட்டம் கூட்டம் வரணும். யாருக்கு கிரவுட் இல்லைங்க? விஜய் வென்றாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனித்த பெரும்பான்மையோடு விஜய் வென்றார். அமைச்சர் யாரா? லெப்ட் பண்ணியா? யாரு? நொட்டாங்கை பீச்சாங்கை பாண்டி. நம்ம நம்ம அண்ணன் தான், நம்ம அண்ணன் தான் கொஞ்சம் மெண்டல். நம்ம அண்ணன் தான், நம்ம பெரியமா தான் கொஞ்சம் லைட்டா மெண்டல். அதனாலதான் அங்க இருக்கு. பாவம், அது பரிதாபம். அது புசியா இருந்த ஒரு அமைச்சர், ஆதவர்ஜுனா ஒரு அமைச்சர், ஏழு வச்சு தாண்டி வந்த நிர்மல்குமார் ஒரு அமைச்சர், லயோலா காலேஜ் ஓனர் கூட லைலான்னு போட்டுக்க மாட்டான், லயோலா மணி ஒரு பையன், அவன் ஒரு அமைச்சர். ஏழு கற்பனை பண்ணி பாரு, காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், இவங்கெல்லாம் இருந்த தமிழ்நாடு சட்டசபையில நொட்டாங்கை பாண்டி, புசியானந்து, ஆதவு, ஆகா ஆகா, இந்த கண்கொள்ளா காட்சி. திமுக தீய சக்தி, அதிமுக ஊழல் சக்தி, கருணாநிதி ரோல் மாடல், எம் ஜெயலலிதாவும் ரோல் மாடல்.
ஏய், யாருப்பா நீங்களாம்? இல்ல நீங்க கிறுக்கா, இல்ல நாங்க கிறுக்கா, இல்ல கேட்கிறவங்க கிறுக்கா, தமிழ்நாட்டு மக்கள் கிறுக்கா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.